அனைவருக்கும் வணக்கம். பாராட்டுக்களை நீங்கள் துரத்தி செல்லாதீர்கள், உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள், பாராட்டுக்கள் உங்களை தேடி வரும் என்று கூறி இன்றைய வகுப்பில் ஏபிபி எக்ஸாமுக்காக ஒரு புதியதாக சேர்க்கப்பட்டிருக்கின்ற சிலபஸான ஒரு ஆக்ட், என்ன act? The Transgender Person Protection of Rights Act 2019, மூன்றாம் பாலினத்தவனுடைய உரிமை பாதுகாப்பு சட்டம் 2019. இதில் மொத்தம் எத்தனை சாப்டர்ஸ் இருக்குன்னா 9 சாப்டர்ஸ். டோட்டல் செக்ஷன் 23 செக்ஷன் இருக்குது. அதில் ஒரு கொஸ்டின் மேக் பண்ணியிருக்கிறேன். அந்த கொஸ்டினை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். அதே மாதிரி மற்ற சப்செக்ஷனுக்கும் நீங்கள் வந்து இது மாதிரி கொஸ்டின் மேக் பண்ணீங்க. If any person forces or causes a transgender person to leave household, village or other place of residence, he shall be punished under which section of this act? அதாவது இந்த சட்டத்தின்படி மூன்றாம் பாலினத்தவரை வீட்டிலிருந்து வெளியேற்றினாலோ அல்லது எங்கே வசிக்கிறாரோ அங்கிருந்து வெளியேற்றினாலோ அல்லது கிராமத்திலிருந்து வெளியேற்றினாலோ இந்த சட்டத்தின்படி எந்த பிரிவில் என்ன தண்டனை சொல்லப்பட்டிருக்கின்றது? இதுதான் கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பட விளக்கத்தை பார்த்தா நம்ம ஈஸியாக புரியும். இப்போ பாருங்க, இதுதான் யார் யார்? மூன்றாம் பாலினத்தவர். இப்போ இந்த அம்மா என்ன பண்ணாங்க, இந்த வீட்டிலிருந்து யார் அம்மா அப்பாவே என்ன பண்ணுறாங்க, விரட்டி அடிச்சிடுறாங்க. கட்டாயப்படுத்தி போக மாட்டேன் போக மாட்டேன்ற இந்த காஞ்சனா படத்தில் பார்ப்போம்ல, பழைய ஃப்ளாஷ்பேக் வரும், அந்த பெண்ணை அது மாதிரி தான் பண்ணி அனுப்பிவிடுவாங்க. அது மாதிரி என்ன பண்ணாங்க, துரத்தி அனுப்பிடுறாங்க. Force to leave household, கண்டிப்பாக நீ நான் போக மாட்டேன், அம்மா அப்பா அவங்க கூட இருக்கிறேன்னு எவ்வளோ கத்துது கதறுது அழுது, இல்லை கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக வீட்டை விட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படி எல்லாம் இதெல்லாம் தூக்கி அடிச்சிடறாங்க. பையன் இருந்தது பேக்கு மூட்டை எல்லாத்தையும் தூக்கி அடித்து துரத்தி விடுகிறார்கள். அதே போன்று இப்போ இந்த அம்மா தேர்ட் ஜெண்டர், மூன்றாம் பாலினத்தவர், இந்த கிராமத்தில் நத்தம் என்ற கிராமத்தில் வசிக்கிறார்கள். இந்த கிராமத்தில் இருக்கின்ற அனைவரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்ணினுடைய ஃபைலு சட்டை இதெல்லாம் எடுத்து வீசி இந்த கிராமத்தை விட்டு இவர்கள் அனைவரும் துரத்தி அடித்து விடுகிறார்கள். அல்லது இந்த மூன்றாம் பாலினத்தவர் எங்கே ஒரு இடத்தில் வசிக்கின்ற இடத்திலிருந்து அவரை அங்கிருந்து என்ன பண்ணாங்க, துரத்தி விடுகிறார்கள், கட்டாயப்படுத்தி அனுப்பி விடுகிறார்கள் என்று சொன்னால் இந்த சட்டத்தின்படி எங்கே என்ன தண்டனை எங்கே சொல்லப்படுது என்றால் செக்ஷன் 18 சியில் டிஃபைன் பண்ணியிருப்பாங்க, வரையறை செய்யப்பட்டிருக்கும். செக்ஷன் 18Dயில் வந்து பனிஷ்மெண்ட் இருக்கும்.
என்ன பனிஷ்மெண்ட், என்ன தண்டனை என்று சொன்னால், சாப்டர் 8ல அஃபென்சஸ் அண்டு பெனால்டிஸ் ஒரே தண்டனை. அதாவது இந்த ஆக்டிலேயே இருக்கின்ற இந்த 18ல மட்டும்தான் பீனல் ப்ரொவிஷன் இருக்கும். ஏ பி சி டியில் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன குற்றங்களுக்கு என்ன தண்டனைன்றது. ஆனால் தண்டனை மட்டும் 18ல தான் சொல்லியிருப்பாங்க. என்ன தண்டனை எல்லாத்துக்குமே, அதாவது shall not be less than 6 month. அவ்வாறு இந்த அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இந்த கிராமத்தாருக்கோ இவ்வாறு இந்த பீனல் ப்ரொவிஷன் படி வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டு அந்த குற்றமானது அம்மா அப்பா மீதோ அந்த கிராமத்தார் மீதோ நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றமானது அவர்களுக்கு என்ன தண்டனை அளிக்கும் என்று சொன்னால் ஷல் not be less, அதாவது 6 மாதத்திற்கு குறைவில்லாமல் கண்டிப்பாக வழங்கி, ஷல் தான் கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டும். அதே மாதிரி அந்த குற்றத்தினுடைய வகைகளுக்கேற்ப may extend to 2 years, அது 2 ஆண்டு காலம் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனையாக கொடுக்கலாம். ஆண்டு கண்டிப்பாக ஆறுல ஆண்டு அபராதம் விதித்தல் வேண்டும் என்று சொல்லுகிறது. அதாவது this is the only penal provision section 18A to டியில் இருக்கும். ஓகேவா? Transgender Person Protection of Rights Act 2019. சரி, இப்போ A to DA what is what பார்த்துருவோம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக ஃபுல்லாக புரியும். இதுக்கு என்ன தண்டனை, அதுக்கு என்ன தண்டனை, எல்லாத்துக்குமே இந்த 18ல் டியில் தான் தண்டனை. இதை பாருங்க, ஏன் எல்லாம் சொல்கிறாங்கன்னா compel or entice to force or bonded labour, கட்டாயப்படுத்தியோ அல்லது ஆசை வார்த்தை கூறியோ, கம்பல்னா கட்டாயப்படுத்தல், என்டிஸ் டு ஃபோர்ஸ்னா ஒரு ஆசை வார்த்தை கூறி அவர்களை என்ன பண்ண ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கொத்தடிமையாக வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால். சரி, பியில் பாருங்க, deny to access public places already பார்த்தோம். இப்போ பொது வழி எல்லாரும், இப்போ நான் போகலாம், பொதுமக்கள் போகிறாங்க, எல்லா ரோட்ல எல்லாரும் ஆண் பெண் போகிறாங்க. அந்த மாதிரி இடத்துல இந்த தேர்ட் ஜெண்டரை போக விடாமல் என்ன பண்ணுறது, அவர்கள் தடுத்துறது அல்லது அப்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, இதையெல்லாம் செய்தால் அதற்கான தண்டனை. சியில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் பார்த்துட்டு ஏற்கனவே வீட்டை விட்டு விரட்டுறது இல்லை கிராமத்தை விட்டு விரட்டுறது பார்த்தோம். இப்போ டியில் பார்த்தீங்கன்னா ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அபியூசர்ஸ், இந்த தேர்ட் ஜெண்டரை என்ன சொல்கிறாங்க, ஃபிசிக்கலி உடல் ரீதியாக பார்க்குறாங்க, உடல் ரீதியாக திட்டுறாங்க, ஐயா இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்கு, உனக்கு இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. செக்ஸுவலாக என்ன பண்ணுறாங்க, அபியூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி எக்கனாமிக்காக பொருளாதார ரீதியாக, சோசியல் சமுதாய ரீதியாக அபியூஸ் பண்ணுறாங்க. எல்லா ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அபியூசர்ஸ்லாம் டீல் பண்ணுவாங்க. இவை எல்லாம் ஏபிசிடி எல்லாவற்றுக்கும் தண்டனை எங்கே வென்றால் இந்த 18ல் டியில் பனிஷ்மெண்ட் சொல்லப்பட்டிருக்கு, இந்த பனிஷ்மெண்ட் சொல்லப்பட்டிருக்கின்றது. சரி, இப்போ அடுத்து இதை தொடர்புடைய பிரிவுகள் பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குல்ல, எப்பவுமே வழக்கம் போல் பார்த்துருவோம். இப்போ இங்கே important provision related to transgender 2K 2Kவில் தான் என்ன பண்ணுங்க, இந்த TRANSGENDER இதில் வந்து என்ன பண்ணாங்க, டிஃபைன் TRANSGENDER act 2019 definition for TRANSGENDER, மூன்றாம் பாலினத்தவர் என்றால் என்ன என்று எங்கே வரையறை செய்யப்பட்டுள்ளது என்று சொன்னால் 2K of TG Act 2019. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் 2ல் செக்ஷன் 10ல் ஜெண்டர் இருக்கும். பாரதிய நியாய சன்னிதாவில் இங்கே முன்ன சொல்லலாம் இ ரெஃபர்ஸ் டு சின்னு சொல்லாங்க. இப்போது தேர்ட் ஜெண்டர் ஆல்சோ மூன்றாம் பாலினத்தையும் குறிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி criminal rules of practice 2019 rule 6ல் தான் ரிமாண்ட் வரும். ரூல் 6ல் சப் ரூல் 1 to 14 இருக்கும். தேர்ட் ஜெண்டர் எங்கே ரிமாண்ட் பண்ணணும்னு சொல்ல தனியாக சப் ரூல் வரும். என்ன ரூல் அது என்றால் sub rule 11 criminal rules of practice 2019. சரி, இது வந்து ரிமாண்ட் ப்ரொசீஜர் வந்துடுது. இப்போது உங்களுக்கு எப்பவுமே சொல்லுவது போல வழக்கமாக அவுட் டு மெமரி எவ்வாறு சார் நம்ம நிறைய படிக்கிறோம் சார், நான் நிறைய படித்தேன் சார், தினம்தான் டெய்லி படிக்கிறேன் சார் 5 மணி நேரம், அப்புறம் ஈவினிங் கேட்டால் தெரியல sir, what is the use of that? படிக்கிறதுனால என்ன லாபம்? அப்போ படித்ததை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இப்பவும் சொல்கிறேன், எகைன் அண்ட் எகைன் நான் சொல்கிறது அதே தான், மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்வது என்னவென்றால் படித்ததை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் சிமிலராக நீங்கள் இதை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஏதாவது ஒன்று போடுங்க, ஏதாவது உங்களுக்கு to create your own memory. இந்த பாருங்க TRANSGENDER, இது லெட்டர்ஸ் எண்ணி பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11, 11 லெட்டர்ஸ் வருதா? அப்போ இந்த 11க்கு ரிமாண்டுக்கு வர வந்துடும். அதே போல் இப்போ அதே மாதிரி சப்ரூல் 11 வச்சுக்கோங்க. இன்னொன்று பாருங்க, TRANSGENDER act 2019 இந்த 11 இருக்குல்ல, ABCD பாருங்க, கே பார்த்தீங்கன்னா 11 வரும். அப்போது இந்த கேவில் டிஃபைன் பண்ணியிருக்கு எவ்வாறு நீங்கள் நினைவு வைத்துக்கலாம். இவ்வாறாக எதை படிக்கின்ற போதும் இந்த மாதிரி ரிலேட்டட் ப்ரொவிஷன்ஸும் அவுட் டு மெமரியும் கொஸ்டின் ஆன்சராக இவ்வாறு நீங்கள் படித்திலிருந்து படித்தால், படித்த பிறகு அதை தொடர்ந்து என்ன பண்ணோம், பயிற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.